தாம்பரத்தில் உள்ள GKM கல்விக் குழுமம் மற்றும் ஸ்ரீ ஹயக்ரீவர் செஸ் அகாடமி சார்பில் முதலாவது மாநில அளவிலான சதுரங்க போட்டி. சென்னை தாம்பரத்தில் உள்ள GKM கல்விக் குழுமம் மற்றும் ஸ்ரீ ஹயக்ரீவர் செஸ் அகாடமி சார்பில் முதலாவது மாநில அளவிலான சதுரங்க போட்டி GKM கல்லூரியில் நடைபெற்றது. சதுரங்க போட்டியில் எட்டு, பத்து, பதிமூன்று, இருபத்தி ஐந்து வயது கொண்ட ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியே நடைபெற்ற இப்போட்டிகள் மொத்தம் ஆறு சுற்றுகளாக நடைபெற்றன. செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், விருதாச்சலம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி என தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். சதுரங்க விளையாட்டில் அதிக புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்ற ஒவ்வொரு பிரிவிலும் முதல் முப்பது இடங்களை பிடித்த வீரர்கள், வீராங்கனைகள் என மொத்தம் இருநூத்தி நாற்பது பேர்களுக்கும் வெற்றி கோப்பைகளும் சான்றிதழ்களையும் GKM கல்லூரி முதல்வர் டாக்டர் புவனேஸ்வரி, துணை முதல்வர் டாக்டர் வெங்கடேசன், ஸ்ரீ ஹயக்ரீவர் செஸ் அகாடமி நிறுவனர் கோகிலா ராஜேஷ் ஆகியோர் பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். எட்டு வயதுடைய இளம் வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்கள் அனைவருக்கும் வெற்றி பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த பரிசளிப்பு விழாவில் பெற்றோர்கள், மாணவர்கள், GKM கல்லூரி பேராசிரியர்கள், ஊழியர்கள், மாணவர்கள், செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக நிர்வாகிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை, குறிப்பாக பேருந்து, உணவு மற்றும் அடிப்படை வசதிகளை GKM கல்லூரி நிர்வாகம் மற்றும் ஸ்ரீ ஹயக்ரீவர் செஸ் அகாடமி ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஹயக்ரீவர் செஸ் அகாடமி GKM காலேஜில் வந்து செஸ் அகாட செஸ் நடத்துகிறாங்க, ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. நான் நிறைய டோர்னமெண்ட்ஸுக்கு என் பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து ஒரு பதினஞ்சாவது தடவை நான் வந்திருப்பேன். பட் ஹயக்ரீவர் அகாடமி வந்து நல்லா நடத்துகிறாங்க. ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. பஸ் வசதியெலாம் கொடுத்துருக்குறாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ கமெண்ட்ஸ் சொல்லப்போனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த செஸ் விளையாடுறதுனால மேக்ஸ் ஸ்கில்ஸு ப்ளஸ் ஸ்டடீஸு இதில் எல்லாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பார்க்க முடியும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து இந்த செஸ்ஸில் வந்து குழந்தைங்கள வந்து நல்ல ஆர்வத்தோடு பங்கேற்றுக்கிறதுக்கு பெற்றோர்கள் வந்து துணை புரியணும் அப்படிங்கிறது என்னோடய வேண்டுகோள். என்னோடய பேர் கிருஷ்ணவேணி. நான் வந்து ஸ்பெஷல் எஜுகேட்டராக இருக்கிறேன்.
என் பேர் பத்மஜா. நான் அஸ்தினாபுரம்லேருந்து வரேன். என் பையன் ஃபஸ்ட் டைம் இப்போ ஸ்டே ஸ்டேட் லெவல் காம்படிஷனுக்கு வந்திருக்கான். என் பையன் பேர் நிமிஷீஸ்வர். அண்டர் டென்னில் பாய்ஸில் is participating. GKM காலேஜும் ஹயக்ரீவர் அகாடமியும் சேர்ந்து நடத்துகிற இந்த காம்படிஷன் வந்து it's going very well. And GKM college வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபுட்டு, பஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா.
ஆ இந்த செஸ் காம்படிஷன்னால கான்சன்ட்ரேஷன் நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ தான் அவன் பா பாஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்ஸாக கற்றுக்கிறான். But is first first time chess காம்படிஷனுக்கு வந்திருக்கான் ஸ்டேட் லெவலில். But is doing well. ரெண்டு லெவலில் வின் பண்ணியிருக்கான். அது வந்து நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது.
மாணவர்கள்லாம்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாரும் இந்த மாதிரி செஸ் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு கன் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களோட கெரியருக்கும் வந்து நல்லா இருக்கும்ன்றது என்னோட. என் பேர் பத்மஜா.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.